வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். அந்த தென்னை மரம் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் தார் ரோடு. அங்கேருந்து வரக்கூடியது மண் ரோடு. மண் ரோடு பார்த்திங்கன்னா 12 அடிங்க. பாருங்கள், அந்த அத்துக்கல்லேருந்து இந்த அத்துக்கல் வரைக்கும் 12 அடி மண் ரோடுங்க. இதுதாங்க மண் ரோடு. அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்கள், அது வந்து தார் ரோடு. தார் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வரக்கூடிய மண் ரோடு 12 அடிங்க. 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் பூமிங்க. இந்த செம்மண் பூமிங்க, தெற்கு பார்த்த பூமிங்க. ரோடு ஃபுல்லாகவே 12 அடி பூமி ஃபுல்லாக கடைசி வரைக்கும் போகுதுங்க. 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து நடுவேலம்பாளையம், நடுவேலம்பாளையத்துலேருந்து 1 கிலோமீட்டர் போகணுங்க. மொத்தம் பல்லடத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. செம்மண் பூமி, நல்ல செம்மண்ணுங்க, காடுங்க. இதில் போரோ வீடோ எதுவுமே இல்லைங்க. காலி காலி லேண்டுங்க, எம்டி லேண்டு. 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்க, இந்த பக்கம் ஆப்போசிட்டில் பூரா சைட்டுங்க. பாருங்க, இந்த கல்லெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா சைட்டு பூமிங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் 40 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சென்ட்டின் விலை பார்த்திங்கன்னா 80,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டின் விலை 80,000 ரூபா. மொத்தம் 40 சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். நம்ம ஆஃபீஸ் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குதுங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள், விற்று கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.